தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து அந்த நேரம் சிங்கள சகோதர இனத்தோட வந்து போரில் ஈடுபட்டாலும் வந்து இப்படி துணிஞ்சு நானும் நீங்களோ கதைக்க முடியாது. என்னென்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பிரச்சனைகள். இலங்கையை வந்து ஒரு வியாபார தளமாக பாவிக்கிறது தான் எல்லா ஒரு நோக்கமாக இருந்தது. தமிழற்ற பலம் வந்து வெளிநாட்டு காசு. வெளிநாட்டு காசு வந்து யாழ்ப்பாணம் இந்த கோவிட்டுக்கு பிறகான பொருளாதார நெருக்கடிக்கு வந்து யாழ்ப்பாணத்தாக்கள் அவ்வளவாக தமிழர் பிரதேசத்தில் அவ்வளவாக பாதிப்பு வந்ததுன்னு சொல்ல இயலாது சிங்கள மக்களோட ஒப்படைக்க. சிங்கள தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான காணொலியில சந்திக்கிறேன். தமிழ் தேசிய தலைவர் ஒட்டுமொத்த இலங்கையை தான் காப்பாற்றி இருக்கிறார், தன்னுடைய இனத்தை மட்டும் காப்பாற்றல. ஏன் வைத்தியர் அர்ச்சுனாவை பற்றி நீங்கள் இப்ப கதைக்கிறீல்ல? இந்த இரண்டு விடயங்களும் தான் இந்த காணொலியின் பேசுபொருளாக இருக்க போகுது. அப்ப நீங்க யோசிக்க போறீங்க, என்ன தம்பி சொல்றீங்க, ரெண்டு ஒரு வித்தியாசமான குதர்க்கமான விடயங்களா இருக்குது. அதாவது தன்னுடைய இனத்தை மட்டுமில்லை ஒட்டுமொத்த இனத்தையுமே காப்பாற்றி இருக்கிறார் அந்த நேரத்தில். அதே நேரம் வைத்தியரை பற்றி ஏன் நீங்கள் இப்ப கதைக்கிறீங்கள? ஜனாதிபதி தேர்தல் 2024 சூடு பிடிச்சிருக்குது. அதுல வந்து முக்கியமான அரசியல் திருப்பங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. வைத்தியர் அர்ச்சுனா இப்ப வந்து சங்கு சின்னத்துல போட்டியிடக்கூடிய பொது வேட்பாளருக்கு வந்து தனது ஆதரவென நேற்று தினம் அறிவித்திருக்கிறார். இந்த உலக அரசியலோடு சேர்த்து இலங்கை அரசியலின் அலசலாகத்தான் இந்த காணொலி இருக்க போகின்றது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
ஜனாதிபதி தேர்தல் 2024 சூடு பிடிச்சிருக்குது. 4 பிரதான வேட்பாளர்கள், அதோட சேர்த்து எங்களுடைய தமிழ் தேசியம் சார்பாக போட்டியிடக்கூடிய பொது வேட்பாளர், தமிழ் மக்கள் சார்பான பொது வேட்பாளர் இப்படி களமிறங்கி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து வைத்தியராக தனது பயணத்தை ஆரம்பித்தவர். பிறகு அரசியலில் குதிச்சார். அதுக்கு பிறகு பல்வேறு தரப்பட்ட அரசியல் தரப்பினரோட கதைச்சார். அதுக்கு பிறகு அனுரா அவர்கள் கட்சி சார்பான வைத்தியருடனான ஒரு தொலைபேசி உரையாடல், அதுக்கு பிறகு அந்த அதை பற்றின விமர்சனங்கள், அது எனக்கும் ஒரு ஆப்பா அமைஞ்சது. நான் அதை கிரிட்டிசைஸ் பண்ணி அதுக்கு பிறகு நான் அதை கதைக்காம விட்டேன். பிறகு பார்த்தால் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுடனான கட்சியுடனான பேச்சுவார்த்தைகள், சஜித் பிரேமதாஸ் அவர்களுடனான பேச்சுவார்த்தைகள் இப்படியே போயிட்டு இப்ப திடீரென நேற்று சொல்லியிருக்கேன், தான் தமிழண்டா நான் வந்து பொது வேட்பாளருக்கு தான் ஆதரிக்க போறேன்னு சொல்லி. பாப்போம் இது என்ன மாதிரியான நிலவரங்கள் என்று சொல்லி. இது இப்படியே ஒரு பக்கம் இருக்க, தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து அந்த நேரம் சிங்கள சகோதர இனத்தோட வந்து போரில் ஈடுபட்டாலும் வந்து மறைமுகமாக ஒட்டுமொத்த இலங்கையையும் வந்து காப்பாற்றி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேணும். ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தா இருந்தாலும் உண்மையை பார்த்தா ஏன் அதுக்குரிய காரணமா நான் சொல்றேன்னு சொன்னால், இப்போது வந்து இலங்கை என்ற நாடு, எங்களுடைய நாடு பல்வேறு வல்லாதிக்க சக்திகளால என்ன சொல்றது கண்ட்ரோல் இருக்கிற கட்டுப்பாட்டுக்கு இருக்கிற நாடாக இருக்குது. உதாரணமாக சொன்னால் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சர்வதேச எல்லா நாடுகளோட நட்புறவை கொண்டிருந்தாலும் அமெரிக்காவோட வந்து ஒரு நல்ல நட்புறவு ரீதியாக செயற்படக்கூடிய ஒருவர். உங்களுக்கு தெரியும், உலகத்தினது வல்லரசு. அப்ப அவர்கள் நினைத்ததை வந்து இலகுவாக அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை வந்து அவர்களுடைய செயற்பாடுகளை வந்து கால் ஊன்றதுக்கு வந்து இலங்கையை வந்து ஒரு களமா பாவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் இருக்கிற விருப்பம் மாதிரி அந்த நாட்டுக்கும் இருக்கு. அவர்களுடைய பிரதிநிதித்துவம் சார்ந்த ஒரு வேட்பாளராகத்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் காணப்படுறார். இது இப்படி இருக்க அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து சைனாவுடைய, அதாவது சீன பின்னணியுடைய ஒரு வேட்பாளராகத்தான் இருக்கிறார். நிறைய அங்கால சிங்கள மக்கள் வந்து ஒரு மாற்றம் சார்பாக யோசித்துக் கொண்டிருக்கிறதாகவும் கருத்து கணிப்புகள் தெரிவித்துக் கொண்டிருக்குது. இது இப்படி இருக்க ஒட்டுமொத்த கடன்களையும் வந்து இதுவரை பெற்ற கடன்களையும் நான் இல்லாமல் செய்வேன் என்ற மாதிரியான தகவல்களும் வந்து வந்து கொண்டிருக்குது. அனுரகுமார அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கொள்கை ரீதியாக அவர்கள் கம்யூனிச நாடு JVP கட்சி சார்பான அவர்களுடைய அந்த கொள்கையும் வந்து இந்த மாதிரி சொல்லி கொண்டிருக்குது. இது இப்படி இருக்க இந்திய அரசு எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வந்து அயல் நாடான இலங்கை வந்து தேசிய பாதுகாப்பு மற்றும் வியாபார கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்கிறதால இந்தியாவுக்கும் இலங்கை மீதான கரிசனை இருக்கிறதால அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களது வருகையை தான் அவர்கள் விரும்புவதாக பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இப்படி இருக்க பொது வேட்பாளர் ஒரு விடயத்துக்கு பின்னாலேயும் வந்து சில வல்லாதிக்க சக்தி உங்களுக்கு தெரியும், பிராந்திய வல்லரசுகள் என்ற செல்வாக்கு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்ப ஆரம்பத்தில் வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக சொன்னால் வந்து இப்ப பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இதுக்கு பின்னால வந்து ஒரு பாரிய நிகழ்ச்சி நிரல்கள் வந்து ஒரு அஜெண்டா ஒன்று இருக்கும், எல்லாரும் இப்படி வந்து செயற்பட முடியாது. அந்த நேரம் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்க வந்து இலங்கையில வந்து வடக்கு கிழக்குல வந்து பொருளாதார தடை விதிச்சிருந்தாலும் வந்து ஒரு தன்னிறைவு பொருளாதாரம் தான் இருந்தது. அதாவது தங்களுக்கு தேவையானதை தாங்களே உற்பத்தி செய்து கொண்டு கடல் மார்க்கமாக ஏனைய பொருட்களை எடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு அரசமைப்பு எல்லாமே இருந்தது, என்ன எல்லாம் இருந்தது, பேங்க் இருந்தது, அதே மாதிரி போலீஸ் காவல்துறை, அதே மாதிரி எல்லா நிர்வாகங்கள் ரீதியாக ஒரு கட்டமைப்பாக நிறுவி கொண்டு வரைக்க தான் இலங்கையை வந்து ஒரு வியாபார தளமாக பாவிக்கிறது தான் எல்லா ஒரு நோக்கமாக இருந்தது. அப்ப இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லித்தான் அது அளிக்கப்பட்டதாக தான் வரலாறுகள் சொல்லுது. அதைத்தான் நான் சொல்லுறேன். தமிழர்களை பொறுத்தவரையில புலம்பெயர் உறவுகள் என்றது வந்து ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருக்குது பொருளாதார ரீதியாக. சிங்கள உறவுகளோட ஒப்படைக்க வந்து ஈழத்தமிழற்ற பலம் வந்து வெளிநாட்டு காசு வந்து யாழ்ப்பாணம் இந்த கோவிட்டுக்கு பிறகான பொருளாதார நெருக்கடிக்கு வந்து யாழ்ப்பாணத்தாக்கள் அவ்வளவாக தமிழர் பிரதேசத்தில் அவ்வளவாக பாதிப்பு வந்ததுன்னு சொல்ல இயலாது சிங்கள மக்களோட ஒப்படைக்க. சிங்கள மக்கள்ல அன்றாடம் கூலி தொழிலுக்கு போய் கிராம மட்டத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து நிறைய கஷ்டங்களோட இருக்கிற ஆட்கள் இருக்குது. அப்படி நிறைய கஷ்டம் தமிழரை விட கஷ்டமான ஆட்கள் எல்லாம் இருக்குது. இப்ப காரணம் வந்து உலகமயமாக்கல் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதாவது குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கல்ல வல்லாதிக்க சக்திகள் தாங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களை வந்து கலாச்சாரம் எல்லாம் நாகரிகம் எல்லாத்தையும் பரப்புரை கொண்டு அதே நேரம் இப்படியான பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கும் இப்படியான ஒரு வளர்முக நாடுகளை தான் பிரதான சந்தைக்களங்களாக பாவிக்கிறது. அப்ப இங்க வந்து இலங்கையை வந்து ஒரு வியாபார தளம் தான். உங்களுக்கு தெரியும், போருக்கு முன்னரான வியாபாரமும் இப்ப ஒரு பொருள், ஒரு சவுக்காரம் இல்லை ஒரு சம்பவம் எடுப்போம், முந்தி எத்தனை இருந்தது, இப்ப எத்தனை வகை இருக்கு. ஒரு கிரீம்னு சொன்னா முகப்பூச்சன்னா இப்ப முந்தி எத்தனை இருந்தது, இப்ப எத்தனை இருந்தது. அப்ப இப்படியான ஒரு களமாக இருந்து எங்கள்கிட்ட இருக்கிற காசு எல்லாம் உண்மையா வெளியில போயிட்டது. அதைத்தான் நான் மறைமுகமாக சொன்னான். ஒட்டுமொத்த எங்களுடைய நாட்டையும் மறைமுகமாக ஒரு யுத்தம் இரண்டு எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் சிங்கள சகோதரர்களுக்கும் இடையில நடந்து கொண்டு இருக்க, மறைமுகமாக எங்களோட காசு வந்து யுத்தத்தால செலவழிஞ்சாலும் வேற விதமாக இப்படியான பிசினஸ் நடவடிக்கைகளால வெளியில போகலன்றதான் மறக்கப்பட முடியாத உண்மையா இருக்குது. ஆக மொத்தத்தில் தமிழ் தேசிய தலைவர்கள் அவர்கள வந்து இருக்கிற ஒரு விஷயமா கருதப்படுது. விமர்சனங்களுக்கு அப்பால வந்து ஒட்டுமொத்த இலங்கையும் வந்து ஒரு மறைமுகமாக சில வல்லாதிக்க சக்திகள் இருந்து காப்பாற்றி இருக்கிறாரான்னு கேள்வி கேட்க தோன்றுது. என்ன மாதிரி விதமா பார்த்தால் போராட்டங்கள் முடிஞ்சாச்சு, இப்ப நாங்கள் ஒரு நல்லிணக்கத்தோட சுமூகமாக ஏதோ அண்டண்டு இரண்டு இனங்களும் சகோதரத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாலும் அந்த தலைவருடைய அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றதை ஒரு எனக்கு ஒரு அவாவாக இருந்தது. அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்ப நிறைய பேர்ட்ட பிரச்சனையா இருக்குது, ஏன் நீங்கள் இப்ப வைத்தியர் அவர்களை பற்றி கதைக்கிறீர்கள்னு சொன்னா, அவர் வந்து நிறைய அவர் ஒரு சரியான கெட்டிக்காரன், அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அதாவது எனியிலன்னு கெட்டிக்காரன். அவருக்கு வந்து இப்ப நான் கதைக்க கூடாதுன்னு நினைச்சேன்னா, நான் நிறைய பேர் எடுத்து இதை பற்றி கதைங்கோ, மக்களுக்கு இதை பற்றின ஒரு அவேர்னஸை கொண்டு வாங்கோன்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அதால நான் சொல்றேன், இப்போ அவர் வந்து எனியில் கட்டிக்காரன், அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அவர்கிட்ட ஐக்யூ பவர் வந்து 10 டைம்ஸ் நார்மலாக சாதாரண மனிதனை இருக்கிற விட. பட் அவர் ஈஸியாக ஒரு நகர்வை வந்து பிடிச்சிடுவார். என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஒரு ஈகோ இருக்குது. அவர் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்றது பிடிக்காது. அதே நேரம் வெற்ற மூவை வந்து யாருக்குமே சொல்ல மாட்டார். நேற்று கூட நேரலையில சொல்லியிருந்தார், அவர்கிட்ட ஃப்ரெண்டுக்கு கூட சொல்ல மாட்டார். இப்போ அவரை பற்றி ஏன் கதைக்கிறீர்கள்னு சொன்னா, அவர் வந்து என்ன இருந்தாலும் நான் ஏற்கனவே கணிச்சிருந்தேன்னா அனுர் அவர்களை கவுக்கிறதுக்கு தான் அந்த ரெக்கார்டிங் அவர் செய்திருக்காருன்னு சொல்லி நீங்கள் அதை விமர்சிச்ச நீங்கள் இல்லைன்னு சொல்லி அவரே சொல்லிக்கார், நான் நிற்க வச்சு 3 பேரையும் தட்டி இருக்கிறேன்னு சொல்லி நாமல் பேபிக்கு கால் பண்ணி நான் எடுக்கலன்னு சொல்லிக்கார். கதைக்காததுக்கு காரணம் வந்து என்ன பிரச்சனைன்னா, அவர் வந்து ஒரு நிலைப்பாட்டிலே ஒரு கொள்கையில அவருடைய கொள்கையை பற்றி வெளியிட வேணும். இதுதான் கொள்கை. ஏன்னா கொள்கை வந்து கட்டாயம் முக்கியம். ஒரே கொள்கையில இருக்கிற ஆட்களை பற்றி நான் நல்லா சொல்றேன். நான் தலைவராக இருக்கலாம், வேற நிறைய ஆட்கள் கொள்கை ரீதியாக பயணிக்கக்கூடிய ஆட்களை நாங்கள் விமர்சிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரே கொள்கையில இருக்கணும். அப்ப அவர் வந்து அவற்றை கொள்கையை வந்து இன்னும் அறியலாம இருக்கு. அவற்றை சில வேளை அது அவர்களுடைய அரசியல் நகர்வுக்காக அவர் அதை ரகசியமா வச்சிருக்கலாம். ஆனா கொள்கை ரீதியா அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேணும். இப்ப கூட ஒரு சந்தேகம் வருது என்னன்னு சொன்னா, அவர்ல சந்தேகம் என்று சொல்றது அவற்றை நகர்வுகளுக்கு பின்னால நான் யோசிக்க வேண்டி இருக்கிற விடயங்கள் என்னன்னு சொன்னா, நானோ நீங்களோ அல்லது வேற யாரோ அவர் கதைக்கிற விடயங்களை கதைச்சா எங்களுக்கு அது பிரச்சனையாகும். நீங்க ஏற்றுக்கொள்றீங்க தானே? ஒரு தேசிய எழுச்சி பாடலையோ அல்லது நான் கார்க போன்ட்டு கொண்டு போனா என்ன பிடிப்பாங்க. அவர் இவ்வளவு துணிவா ஒரு பின்னணி இல்லாம கதைச்சு கொண்டு தெரியல. அவர் கதைக்கிற விஷயங்கள் ஒரு ஆட்சியையே கவுக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்குது. ஆனா அவருக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாம அவர் சர்வசாதாரணமா தெரிகிறாருண்டேக்க அதுக்கு பின்னால் என்ன என்று சொல்லி கேட்கப்படுது. அல்லது இங்கே இருக்கிற ஆக்களை விட ஒரு பெரிய சக்தி தான் அவருக்கு பின்னால் இருக்குன்னு சொன்னால் அது நல்ல விஷயம். அவரில் கை வைக்க இயலாத அளவுக்கு அவருக்கு உரிய பின்னணி இருக்கலாம். அடுத்து இப்போ எலெக்ஷன் டைம்ன்றதால அவரில் கை வச்சா அந்த கை வச்ச ஆக்கள் இந்த கட்சியிலேருந்து எல்லாருமே பிரச்சனையாகும். இதுகளும் வந்து சில வேளை கேள்விக்கு உட்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதை வந்து வைத்தியர் அவர்களும் வந்து நேரில் வந்து பொதுமக்களுக்கு சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் இப்படி இப்படி தான் பிரச்சனை அவர் சொல்றார். ஆனால் கிளிய கட்டா சொல்ல வேணும். அதே நேரம் இப்போ சொல்லியிருக்கிறார், கொஞ்சம் நல்ல மூவ்கள் எடுத்திருக்கார். அதாவது என்ன அவர் பிளாக் பண்ணல, வேறு ஆக்களை தான் பிளாக் பண்ணாங்களா அன்பிளாக் பண்றேன், அதே மாதிரி அவற்றை புகைப்படத்தோட நீங்க போடுங்க நான் அன்பிளாக் பண்றேன்னு சொல்லி, அதாவது விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்காரு. முதல் வந்து அவருக்கு வந்து ஏன் அவரை பற்றி கதைக்கிறீங்கன்னா அவரை விமர்சிக்கிறது அவருக்கு துண்டரை பிடிக்காது. இப்ப விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ற ஒரு சாதாரணமான ஒரு பக்குவ நிலைக்கு வந்திருக்காரு. அவர் அரசியல் இப்பதானே கற்றுக்கொண்டிருக்கிறார், பரவாயில்லை. ஆனா மக்கள் எதிர்பார்க்கிற என்னன்னா நீங்க சங்கோட நில்லுங்கோ. இதுவும் இப்ப ஒரு பயமா இருக்கு. என்னென்னா அவர் எல்லா மூவும் வந்து வடிவா செய்து கொண்டிருந்தவர் இப்ப சங்கு சின்னத்துல போட்டியிடக்கூடிய பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவிச்சுக்கார். ஆனா அந்த அதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் வந்து அவராலே ஏற்கனவே விமர்சிக்கப்பட்ட ஆட்கள். உதாரணமாக கௌரவ ஸ்ரீதரன் ஐயா, அதே மாதிரி நிறைய பேர் அதுக்குள்ள விமர்சிக்கப்பட்ட ஆட்களும் இருக்கேக்க இவை எப்படி கொலாபரேட் பண்ணி ஒரு நோக்கத்தை நோக்கி போயினம் என்றது ஒரு சந்தேகமா இருக்குது. அப்ப அவர் இங்க வந்ததும் வந்து என்ன மாதிரியான ஒரு நகர்வுன்றதை நான் இந்த இடத்தை ஒரு கேள்விக்குட்படுத்துறேன். எது எப்படியோ ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் நல்லது நடக்க வேணும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நல்ல ஒரு அரசியல் கொள்கை வந்தால் நிச்சயமாக என்போன்ற இளைஞர்களது ஆதரவு தொடர்ந்து இருக்கும், வெளிப்படையான ஆதரவு. ஆனால் நாங்கள் விமர்சிப்போம், விமர்சிப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆக்கபூர்வமான ரீதியில் கேவலமாக விமர்சிக்க மாட்டோம். ஏனெனில் ஒருவரை எடுத்து கொண்டாடிவிட்டால் அவரை பற்றி கேவலமாக விமர்சிப்பது ஒரு சரியான குடும்பத்தில் பிறந்த ஒருத்தனுக்கு வந்து அது அழகில்லை. ஸோ நல்ல ஒரு நகர்வு மேற்கொள்ளப்படட்டும். இலங்கை அரசியல் அப்படி ஒரு கொந்தளிப்பாக தான் இருக்குது. அந்த படங்களை விட விறுவிறுப்பா அர்ச்சுனா அவர்களுடைய நகர்வுகள் வந்து போய்கொண்டிருக்குது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கு இதுதான் சொல்றேன். இது இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் என்றது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினது ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் அதுக்கு பின்னால வந்து ஜனநாயக ரீதியான செயற்பாடுகள் நடைபெற்றாலும் தீர்மானிக்கிற சக்திகளாக ஒவ்வொரு பிரதான வேட்பாளர்களுக்கு பின்னால ஒவ்வொரு நாடுகள் இருக்கிறது என்றுதான் மறுக்கப்பட முடியாத உண்மை. அதுக்கு பின்னால ஏதோ ஒரு சக்தியின் ஆதரவோடு தான் எங்களுடைய வைத்தியரும் இயங்குகிறார் என்றது மறுக்கப்பட முடியாத உண்மை. இல்லாட்டி இப்படி துணிஞ்சு நானும் நீங்களோ கதைக்க முடியாது. ஏன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பிரச்சனைகள். வடக்கு கிழக்கு வடிவமைப்பில் அலங்காரம் செய்த ஒரு அர்ச்சகருக்கு விசாரணை, ஒரு கட்சி கூட்டத்தில் தேசிய எழுச்சி பாடலை மேற்கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு விசாரணை, இப்படி நிறைய சொல்லலாம். அப்படி இருக்க துணிஞ்சு கதைக்குது. அப்ப அவருக்கு அதையும் மிஞ்சி அவர்களை கை வைக்க இயலாத அளத்துக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கான்றது இந்த இடத்த சும்மா கேவலமாக கை கூட தானே அவைக்கு பின்னால் நிற்கிறார் வரைக்கு பின்னால் நிற்கிறார்ன்றதை விட ஏதோ தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கட்டும், அதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. 2024 ஜனாதிபதி தேர்தல் நிறைய அப்டேட்ஸுகள் இனி ஒவ்வொரு நாளும் வேற இருக்கும். ஏனென்றா ஒரு நாள் கிட்ட கிட்ட தேர்தல் தொடர்பான கள நிலவரங்கள் வந்து கொந்தளிப்பாக காணப்படும். உடனுக்குடன் நான் ஒவ்வொரு நாளும் அறிய தருவேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.